பேசுங்க. வணக்கம் நண்பர்களே. நமது பூராமூர்த்தி சார் அவர்களோட இந்த சின்ன பிள்ளைங்கிற சிறுகதை. இது சின்ன பிள்ளைன்னு ஒண்ணு ஏதோ ஒரு சின்ன குழந்தையை பற்றிய கதையா இருக்குமோ அப்படின்னு தான் உடனே தோணுச்சு எனக்கு. ஆனா படிச்ச உடனே கதை ஆரம்பத்திலேயே அவர் அதை விடுவிச்சுறாரு. சின்ன பிள்ளை என்பது தியாகிகள் பென்ஷன் வாங்குற ஒரு முதியவரோட பேர். இந்த கதை அந்த முதியவருக்கும் அந்த பென்ஷன் பிரிவுல இருக்கிற ஒரு அதிகாரிக்கும் இடையில நடக்கிற சம்பவம். அந்த அதிகாரியின் பார்வையில அவரே சொல்ற மாதிரி கதை போகுது. ஆரம்பத்துல அந்த அதிகாரி ரொம்ப வருத்தப்படுற மாதிரி கதை ஆரம்பிக்குது. நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது, சொல்லிட்டேன், என்ன செய்யறது, வீட்டுல மனைவியோட மனஸ்தாபம், சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சுக்காம ஆபீஸ் புறப்படும் போது மன அமைதியை கெடுக்கிற மாதிரி சண்டை எல்லாம் சேர்ந்துக்கிட்டு, பட் அதுக்காக இப்படியா நடந்துக்கிறது அப்படின்னு அவர் தன்னைத்தானே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிற பார்த்த உடனே அந்த கதையை ஆரம்பிக்கும் போதே நமக்கு ஒரு ஆர்வம் உண்டாயிருது. என்ன நடந்தது, ஏன் இந்த நாயகன் இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற கேள்வி வந்து நம்ம மனசுல எழுந்துருது. அப்புறம் அப்படியே அந்த நிகழ்ச்சிக்கு கொஞ்சம் பின்னோட்டமா நம்மளை அழைச்சிட்டு போறாரு. நல்லா இருக்கீங்களா ஐயா என்ற குரல். சின்ன பிள்ளை எத்தனையோ முறை வந்திருக்கிறார், நானும் அன்போடு பேசியிருக்கிறேன். ஆனா நேத்து என்று நிறுத்தி அந்த பென்ஷன் பிரிவினுடைய பிரச்சனைகளை எல்லாம் சொல்கிறார். அந்த நல்லா இருக்கீங்களா ஐயாங்கிற குரல் சின்ன பிள்ளையோட குரல். இவர் அஞ்சாறு வருஷம் அந்த பென்ஷன் பிரிவுல இருக்காரு. எல்லாரும் இவர்கிட்ட வந்து உதவி கேட்பாங்க. ஒரே காலனியில இருந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் வருவாங்க. தியாகி பென்ஷன் வாங்குறவங்க எல்லாம் வயசு வந்து எல்லாம் எண்பதுக்கு மேல. இவர் இந்த பெரியவர் சின்ன பிள்ளை எப்பவும் தனியா தான் வருவாரு அப்படின்னு அவரை பத்தி அப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறத சொல்லிட்டு டக்குன்னு இப்ப இருக்கக்கூடிய இடத்துக்கு வர்றாரு ஆசிரியர். அதாவது பிளாஷ்பேக் அப்படி போறது, அப்புறம் திரும்பி தற்காலத்துக்கு வர்றது அப்படின்னு கதையை ஒரு சஸ்பென்ஸோட கொண்டு போறாரு. இப்ப என்ன நடக்குது, அந்த இவர் போயிட்டு இருக்க அந்த ஷேர் ஆட்டோ நிக்குது. காந்தி காலனிக்கு இங்க இறங்க அப்படின்னு டிரைவர் சொன்னதும் இவர் இறங்கி அந்த விலாசத்தை அவர் கையில கொண்டு வந்திருக்க விலாசத்தை பக்கத்துல இருக்கவங்ககிட்ட காமிச்சிட்டு வழி கேட்டு உள்ள போயிட்டு இருக்காரு காந்தி காலனிக்குள்ள. இப்ப மறுபடி பிளாஷ்பேக். எப்பவுமே அந்த பென்ஷனுக்கு ரெண்டு நாள் இருக்கும் போதே அவங்க ஆபீஸ்ல போட்டுடுவாங்க, இல்ல கடைசி நாள்ல எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. ஆனா அன்னைக்கு வந்து இவருக்கு ஏகப்பட்ட வேலை இருந்ததுனால இந்த பென்ஷன் அதிகாரி எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த ஏற்பாடு பண்ணல. இப்ப அந்த சின்ன பிள்ளை வந்திருக்காரு. வந்து நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு கேட்ட உடனே, என்னங்க பென்ஷன் பணம் அவரு கேட்கிறாரு. அந்த சின்ன பிள்ளை கேட்கிறாரு, என்ன சார் பென்ஷன் பணம் வாங்கிக்கலாமா, இன்னைக்கு போடல. அவர் போயிட்டார். அப்புறம் மதிய உணவு இடைவேளை, அதுவரை அங்கேயே தான் இருந்த சின்ன பிள்ளை திருப்பி வந்து பென்ஷன் ஐயா போட்டீங்களா, இன்னும் சாப்பிடலனா என்று கேட்கும்போது அந்த முதியவரோட மனநிலையே நமக்கு ஏற்படும்படி அவ்வளவு உருக்கமா எழுதியிருக்காரு ஆசிரியர். ஒவ்வொரு மாசம் கரெக்டா போட்டுறோம்ல, இந்த மாசம் இன்னும் போடல, போயிட்டு நாளைக்கு வாங்க நான் சாப்பிட போறேன் அப்படின்னு இவர் எந்திரிச்சு போறாரு. அந்த சின்ன புள்ள மெதுவா நடந்து வாசல் நோக்கி போறாரு. அதை இவர் பார்த்துக்கிட்டே இவர் சாப்பிட போறார்.
ஆனா அன்னைக்கு நைட்டு இந்த அதிகாரி கனவுல வர்றாரு அந்த சின்ன பிள்ளை. நல்லா இருக்கீங்களா ஐயா? சின்ன பிள்ளையோட குரல். இவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. நம்ம கடமையில தவறிட்டோமோ, மற்றவரிடம் அன்பாக இல்லாமல் என்ன வாழ்க்கை இது? அன்னைக்கு ஏதோ வீட்டுல பிரச்சனை அனுப்பிட்டேன், பாவம் வயசானவர் என்ன செய்வார், அவருக்கு என்னென்ன பிரச்சனைகளோ, பாவம் சாப்பிடாம வந்தாரு, அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும் நாளை காலையில அப்படின்னு நினைச்சிட்டு காலையில ஆபீஸ் போனவரு அவர் வருவாருன்னு வெயிட் பண்ணி பாக்குறாரு. ரொம்ப பேர் வந்தாங்க, ஆனா சின்ன பிள்ளை வரவே இல்லை. என்ன ஆச்சு நேத்து, அவருக்கு ஏதும் பிரச்சனை ஆயிருக்குமோ அப்படின்னு இவருக்கு ஒரே கஷ்டமாயிருச்சு. அவர் விலாசத்தை எழுதிக்கிட்டு தான் இப்ப அந்த காந்தி காலனியில இப்ப அவர் நடந்து வந்துகிட்டு இருக்காரு. ஸோ அவர் மன ஓட்டம் மறுபடி வீட்டுல சின்ன பிள்ளை இருப்பாரு, உட்கார சொல்லுவாரு, இந்த பக்கம் வந்தேன் சும்மா பார்த்துட்டு போலாம் வந்தேன்னு சொன்னா அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போறாரு. போனா தெரு முக்குல திரும்புறப்போ அங்க இருந்து ஒரு சங்கு சத்தம் கேட்குது. சங்கு சத்தம் கேட்டா என்னங்கிறது நமக்கு தெரியும், யாரோ ஒருத்தர் இறந்துட்டார். அந்த முனையில எல்லாரும் சோகமா இருக்காங்க, கூடி கூடி பேசிக்கிட்டு இருக்காங்க. நேத்து வந்து ஒரு பென்ஷன் கிடைக்காம மனமுடைஞ்சு போய் அப்படி இறந்து போயிட்டாரோ, அவர் இறப்புக்கு நான் காரணம் ஆயிட்டனோ அப்படின்னு இவர் வருத்தத்தோட டக்குன்னு திரும்புறாரு. அங்கே ஒரு ஆட்டோவை நிறுத்தி அதுல ஏறுறப்போ அந்த ஆட்டோ டிரைவர் சொல்றாரு, இறந்து போன ஒரு பொண்ணு வீட்டுல இருக்காரு, நேத்து ஏதோ பையன் மருமகன்லாம் வந்தாங்களாம் அப்படி பேசிக்கிட்டே இருந்தவரு வங்கிக்கு போயிட்டு வந்தா அசதியா இருக்குன்னு ராத்திரி அப்படி சாஞ்சு அப்படி கஞ்சியை குடிச்சிட்டு படுத்தவர் தான் காலையில ஒரேடியா சாஞ்சிட்டாரு. ரொம்ப கஷ்டமா இருக்கியா அப்படின்னு அந்த ஆட்டோ டிரைவர் சொல்ல சொல்ல இவர் மனசுக்குள்ள எதுவும் சொல்லி இருப்பாரோ, நம்ம தான் அதுக்கு காரணம், வேற யாருக்காவது தெரிஞ்சிருக்குமோ, இல்ல தெரியாட்டாலும் மறைமுகமாவது நம்ம தானே காரணம், நம்ம செஞ்ச தப்பு தானே, எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இங்க போனதோட நம்ம போய் அவருக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு ஒரு முகத்தை பார்த்து ஒரு மன்னிப்பாவது கேட்டு வந்திருக்கலாம், ஒரு மனிதாபிமானமே இல்லாம ஒரு கோழையா திரும்பிட்டோமே, நமக்கே வெக்கமா இருக்குன்னு அவர் மனசுக்குள்ள குழம்பிக்கிட்டே வந்து ஆபீஸ்ல வந்து சீட்ல உட்கார்றாரு. அப்போ பக்கத்து சீட்டு கேசன் வந்து, வந்துட்டியா வா, பென்ஷன் எல்லாம் உன்னதாப்பா கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் இவர் சீட்ல உட்காந்து அப்படியே பாக்குறாரு, அப்படியே ஒரு மாதிரியா பாக்குறாரு. அங்கே வாசல் கதவு திறந்து யாரோ ஒரு இன்ஸ்பெக்டர் வர்றாரு. இவருக்கு பயமாயிருச்சு, இதயம் படபடன்னு அடிச்சுக்குது, விஷயம் தெரிஞ்சிருச்சு, விசாரிக்க போறாரு, எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், நம்ம ஒரு தனியா கூட்டிட்டு போய் அப்படியே சரண் அடைஞ்சிடலாம் அந்த இன்ஸ்பெக்டர்னு நினைச்சுக்கிட்டு இருக்கப்போ இன்ஸ்பெக்டரை அந்த மேனேஜர் இவரை காமிச்ச உடனே நேரம் இங்க வர்றாரு. சார் நீங்க தானே தியாகி பென்ஷன் பாக்குறீங்க அப்படின்னு கேட்ட உடனே ஆமான்னு அவரோட உடல் வேர்த்து கொட்டுது. அவர் சொல்றாரு, எங்க அம்மா வண்ணாரப்பேட்டை பிரான்ச்சில் பென்ஷன் வாங்கிக்கிறாங்க, ஏதோ அரியர்ஸ் வரணுமா, உங்களை பார்க்க சொன்னாங்க அப்படின்னதே அவர் நல்லா மூச்சை இழுத்து பிடிச்சி சரி செஞ்சுக்கிட்டு அப்பா தப்பிச்சோன்ட்டு அவருக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. அப்ப கேசவன், இந்த பக்கத்து சீட்டு கேசவன், சாப்பிட போலாமா அப்படின்னு கேட்கிறாரு. நல்ல டிஃபன் தான் மனைவி பண்ணி கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் இவர் குற்ற உணர்ச்சி போக மாட்டேங்குது, எனக்கு பசிக்கல நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஏதோ நினைவிலேயே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. குற்றம் உள்ள மனசு இல்லையா, அப்படியே குறுகு இருக்குது, நம்மளதான் அவர் போயிட்டாரு அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட கண்ணீரோட இருக்காரு. அப்போ ஒரு குரல் கேக்குது. இப்ப கதை நாயகனின் வார்த்தைகளில், நல்லா இருக்கீங்களா ஐயா? சின்ன பிள்ளை உயிரோடு முழுவதுமாக அங்கே நின்று கொண்டிருந்தார். என் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வாங்க சின்ன பிள்ளை என்று அவரை உட்கார வச்சு எழுதி கொடுத்து ஓடி போய் பணமெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். சின்ன பிள்ளை, ரொம்ப நன்றி ஐயா, காலையில தெருவில் ஒரு பங்காளி செத்துட்டாரு, அதான் வர லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுங்க ஐயா. அதனால என்ன, வந்துட்டீங்கல்ல அதுவே போதும். அவருக்கு ஒன்றும் புரியல, எனக்கு தான் நான் எப்படி இருக்கேன்னு புரியல அப்படின்னு சொல்லி கதை முடியுது. இந்த கதை ஒரு இரக்கமுள்ள மனிதனோட ஒரு மன இயல்புகளை வந்து ரொம்ப ரொம்ப இயல்பா காட்டியிருக்கிற கதை. எப்போது எந்த சூழ்நிலையிலும் நாம் மற்றவரிடம் மனித நேயத்துடன் கவனமா நடந்துக்கணும், எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம், அப்புறம் நம்ம வருத்தப்படும்படியா இருக்கக்கூடாதுன்னு அறிவுறுத்துற ஒரு அருமையான கதை. அதை கதை நிகழ்வுகளை அவர் ஆசிரியர் எடுத்து செல்ற விதத்திலையும் அந்த பிளாஷ்பேக் முறையில ஒரு சஸ்பென்ஸு, அப்புறம் கதையின் நாயகன் மனம் பேசுற வார்த்தைகள்ல ஒரு இயல்பான ஒரு மனிதர் ஒருவனுடைய எண்ண ஓட்டம், பயம், வருத்தம், பச்சாத்தாபம், இறுதியில ஒரு மகிழ்ச்சி என்று சிறப்பா கதையை கொண்டு சென்று கச்சிதமாக உணர்வு பூர்வமாக நாயகனோடு சேர்ந்து நாமும் அப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு பெரும் அந்த பெருமூச்சு விடுற விதத்துல முடிச்சிருக்கிறார் மூர்த்தி. வாழ்த்துக்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி Nagendra Bharathi. பிரமாதம் நாடகமாக நடிச்சிட்டீங்க நீங்க. கதையை சொல்லும்போது ஒரு நாடக தோணியில சொல்லிட்டீங்க. ரொம்ப சிறப்பா சொன்னீங்க.